ஹலோ பிரதர் சிஸ்டர், ஒரு நிமிஷம், நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா? Sorry for the disturbance. ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் பாட்டு கேட்குற மாதிரி ஒரு எம்பி த்ரீ தான், ஜஸ்ட்டு காதில் கேட்டுங்க. எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ டெஸ்ட் எழுதி பாருங்க, போதும். வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் புது தமிழில் நூற்றுக்கு நூறே வாங்க முடியும். என்னப்பா சொல்கிற? பாருங்களேன், ஒரு உதாரணத்துக்கு எயித்து நியூ புக் எடுத்துக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஒன்றில் நூற்றி பதினோரு ஒன்லைனர் வந்து வாய்ஸாக கொடுத்துருக்கேன், சரிங்களா? அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நிமிஷம் படிச்சிடும். பதினோரு நிமிஷமும் நீங்கள் கேட்க தேவையில்லை. அதில் அதாவது இயல் ஒன்றில் மொத்தம் அஞ்சு சாப்டர் இருக்கும். ஒவ்வொரு சாப்டராக பிரித்து பிரித்து கொடுத்துருக்கேன். இப்போ சாப்டர் ஒன்று எடுத்துட்டிங்கன்னா அதில் ஒரு பத்தொம்போது ஒன்லைனர் இருக்குது. இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் படிச்சிடும். அடுத்தது சாப்டர் ரெண்டில் வந்து இருபத்தி மூணு ஒன்லைனர் இருக்கு, அது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் படிச்சிடும். சாப்டர் மூணில் வந்து முப்பத்தேழு ஒன்லைனர் இருக்கு, அது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் படிச்சிடும். அடுத்தது சாப்டர் நாலில் வந்து இருபத்தி மூணு கொஸ்டின் இருக்கு, ரெண்டரை நிமிஷத்தில் படிச்சிடும். இதே மாதிரி ஒரு அஞ்சு சாப்டர் வெறும் பதினோரு நிமிஷம், ஓகேங்களா? முதல் இயலுக்கு இந்த பதினோரு நிமிஷம் கேட்டு முடிச்சிட்டிங்களா? எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ இந்த இயல் ஒன்றில் நாற்பத்தேழு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டுன்னு ஒரு நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொஸ்டின் வந்து குரூப் ஃபோர் தரத்தில் டெஸ்ட்டாக வச்சுருக்கேன். கேட்குறீங்க, இங்கே வந்து டெஸ்ட் எழுதுறீங்க, முடிஞ்சிடுச்சு, அவ்வளோ தாங்க. இதே மாதிரி சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஒவ்வொரு இயலும் ஒவ்வொரு சாப்டராக பிரித்து பிரித்து வாய்ஸாகவும் டெஸ்டாகவும் நூறு சதவீதம் ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். இந்த வாய்ஸ் எல்லாம் எப்படி கேட்கறது, இந்த டெஸ்டெல்லாம் எப்படி அட்டன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் என்கிட்ட டெலிகிராம் ஆப் இல்லை, ஒன்லி WhatsApp தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வாரோம். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, முதல்ல உங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் இருக்குன்னா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ நீங்கள் உங்களுடைய குரோம் ப்ரௌசரில் போயிடுங்க, இல்லை உங்கள் மொபைலில் இருக்கிற ப்ரௌசருக்கு போயிடுங்க. போயிட்டு ஜஸ்ட்டு Minnal Vega Kanitham அப்படின்னு தங்கிலீஷ்லேயே டைப் பண்ணுங்க. நீங்கள் ஒன்றும் தமிழில் கூட டைப் பண்ணலாம், பட் தங்கிலீஷ்லேயும் டைப் பண்ணலாம். நான் டைப் பண்ணிட்டேன். டைப் பண்ண உடனே முதல் லிங்காகவே பாருங்களேன், நம்மளோட வெப்சைட் வந்து நிற்கும். ஸோ நீங்கள் தேடி தேடிலாம் அலைய வேணாம். கூகுளில் Minnal Vega Kanitham அப்படின்னு தங்கிலீஷில் டைப் பண்ணாவே Minnal Vega Kanitham தமிழில் இருக்கா எங்கள் வெப்சைட் கூட பாருங்க. ஸோ மின்னல் வேக கணிதம் டாட் இன்னு இருக்கும். இதை முதலாக இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா உங்களுடைய நம்மளுடைய வெப்சைட்டுக்கு வந்துடும். இதில் தான் உங்களுக்கான போர்ட்டல்லாம் இருக்குது. இதில் தான் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் புதிய தமிழ் புத்தகத்தில் இயல் வைஸா சாப்டர் வைஸா வாய்ஸ் இருக்க போகுது. முதல்லயே பாருங்களேன், இன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தா சிக்ஸ்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தி அறுபது ஒன்லைனர் வாய்ஸாக கொடுத்தாச்சு. அந்த எட்நூத்தி அறுபது ஒன்லைனரும் கீழவே இருக்கும், நான் அதை காமிக்கிறேன். இது கூடவே அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டாக கொடுத்துருக்கோம். சூப்பரு. அடுத்தது செவன்த் புக்கில் ஆயிரத்தி அஞ்சு கேள்விகள், அடேங்கப்பா, ஒன்லைனரா, அதுவும் நூறு சதவீதம் படித்து காட்டுறோம், ஜஸ்ட் கேட்டாவே போதும். இதில் எழுநூத்தி எண்பத்தி ஆறு கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சிருக்கோம். இப்போ எயித்து புக்கு இப்போ தான் கரண்ட்டில் ரன் ஆகிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு மூணு யூனிட், ரெண்டு யூனிட் முடிச்சாச்சு. மூணாவது யூனிட் இன்னைக்குலேருந்து ஓடிட்டு இருக்கு. ஸோ இது முடிச்சிட்டோம்னே இது அப்டேட் ஆகிடும். அடுத்து ninth book, tenth book, eleventh book, twelfth புக்குன்னு நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோம். சரிங்களா? இது கூடவே கரண்ட் அஃபேருக்கு நம்ம அக்டோபர் மந்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் மினிமம் பத்துல இருந்து பதினஞ்சு கேள்விகள் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுப்போம். இன்னைக்கு ரேட்டுக்கு ஒரு நானூற்றி இருபது கேள்விகள் டெஸ்ட்டாக கொடுத்தாச்சு. இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் நம்ம கரண்ட் அஃபேர் ரெடி பண்ணியிருக்கோம். சொல்றது புரியுதுங்களா? சூப்பர்ப்பா. சரி, இப்போ இந்த வாய்ஸ் எப்படி கேட்கறது சொல்கிறேன் வாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், நம்ம எயித்து புக் எடுத்துக்கலாம். இதான் கரண்ட்ல இருக்கு. ஸோ இப்போ நான் சொல்கிற ப்ரொசீஜர் தான் தமிழுக்கு நம்ம கொடுக்குற மெத்தேடு. சரிங்களா? இப்போ எயித்து போர்ட்டல் இருக்குல்ல, அதுக்கு நேராக இங்கே என்ன இருக்குதுன்னா டெஸ்ட்னு இருக்கு பாருங்க, ப்ளூ கலர், அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ எயித்து போர்ட்டல் நான் கிளிக் பண்ண போறேன். அதுக்கு நேராக டெஸ்ட்னு ப்ளூ கலர் இருக்குல்ல, அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா நம்மளுடைய பேஜுக்கு வந்துடும். இதில் தான் நீங்கள் புக்கு கூட எடுத்துங்களேன். உதாரணத்துக்கு எயித்து புக் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் இருக்கிற சாப்டர் அப்படியே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இதில் என்னன்னா பிராக்கெட்டில் நம்ம சிலபஸில் இருக்கிற தலைப்பும் சேர்த்து இருப்போம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. இப்போ நம்ம மொதல் யூனிட் முடிச்சுட்டு இல்லையா, அங்கே பாருங்களேன், இந்த மொதல் யூனிட் எடுத்துக்கிட்டா இதில் தமிழ் மொழி வாழ்த்துன்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து பாரதியார் பற்றி இருக்கும். தமிழ் மொழியின் மரபு அப்படின்னு இருக்கும். அதில் தொல்காப்பியர் பற்றி இருப்பாங்க. தமிழ் வரி வடிவ வளர்ச்சி, இதுல வந்து பார்த்தோம் ஓவிய கலை பற்றியும் வீரமாமுனிவர் பற்றிலாம் சின்ன சின்ன இன்ட்டுலாம் இருக்கும். முக்கியமானது சொற்பூங்கா, ஓர் எழுத்து ஒரு மொழி உள்ள இருக்கும். ஸோ இலக்கணம் அடுத்தது ஆஸ் யூஷுவல். ஓகேங்களா? அப்படி பிரித்து கொடுத்துருக்கோம். இதில் நல்லா கவனிங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இதை நான் இன்ட்ரோலேயே சொல்லிட்டு இப்போ பாரதியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதில் பத்தொம்போது கேள்விகள் ஒன்லைன் இருக்கு.
ஒன்று புள்ளி அதாவது ரெண்டு நிமிஷம். ஓகேவா? ரெண்டு நிமிஷத்தில் படிச்சிடும். அது எப்படி சார் பார்க்கறது அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ என்ன டாபிக் நீங்கள் எடுக்க போகிறீங்க? இங்கே டைட்டில் பாருங்கள், இயல் ஒன்றுன்னு இருக்கா? மொத்தம் வந்து பத்து பதினோரு நிமிஷத்தில் முடியும். நூற்றி பதினோரு கேள்விகள் இருக்கா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா இங்கே சாப்டர் இருக்குது. இந்த சாப்டரில் நீங்கள் எதை பார்க்க போகிறீங்க? சாப்டர் ஒன்று பார்க்க போகிறீங்களா? அதை கை வைங்க. ஜஸ்ட்டு அந்த எழுத்தை கை வைங்க. கை வச்சிங்கன்னா நம்மளுடைய வாய்ஸ் ஃபைலுக்கு வந்துடும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய இடம் இருக்குது, கேர்ஃபுல்லாக கவனிங்க. இப்போ இப்படி வந்தோன்னா ஒன்றுமே இருக்காது, வெறும் நோட்ஸ் தான் இருக்கும் ஒன்லைனராக. ஸோ இந்த ஒன்லைனர் இருக்கு என்னப்பா அப்படின்னு கேட்காதீங்க, நல்லா கவனிங்க. இது வந்து ஃப்ரீ சர்வீஸ்ன்றதால லோடாக கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் நான் என்ன பண்ணேன், பெஸ்ட்டு நீங்கள் இந்த வாய்ஸ் ஃபைலை ஒன்று ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, மொத்தம் எத்தனை ஒன்லைனர் இருக்குது அப்படின்னு எண்டு வரைக்கும் வந்துருங்க. மொத்தம் எத்தனை இருக்குது பாருங்க, பத்தொம்போது இருக்கா? எண்டு வரைக்கும் வந்துட்டீங்களா? எண்டு வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் மேலே தூ போங்க. அப்படியே மேலே இப்போ வந்த மாதிரியே மேலே போங்க. மேலே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம மொபைலில் எம்பி த்ரீ பிளேயர் வரும்ல, சாங்லாம் கேட்போமே, அதே மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கும். சரிங்களா? இது பேஜ் ஓப்பன் பண்ண லோட் ஆகாது, அதுதான் நான் தெளிவாக சொல்லிட்டேன். சரிங்களா? ஸோ இங்கே வந்துட்டுனே பாருங்கள், தமிழ் மொழி வாழ்த்து எம்பி த்ரீன்னு இருக்கா? ஸோ இதில் வந்து ப்ளே பட்டன் இருக்கா, வாய்ஸ் கண்ட்ரோல் இருக்கா? இங்கே டைம் என்ன இருக்குன்னா ஒரு மணி சாரி ஒரு நிமிடம் ஐம்பத்தி நாலு second second yes I mean ரெண்டு நிமிஷம் அப்ராக்சிமேட்லி படித்து முடிச்சிடும். சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட் ப்ளே பண்ணுங்கள். ப்ளே பண்ணாவே போதுங்க, ப்ளே ஆகிடும்.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்?
பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிற கொஸ்டின் தான் படிக்கும்.
பாரதியார். எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்?
பாருங்க, அப்படியே படிக்குது பாரதியார்.
பாரதியார்.
ஸோ அந்த பாடல் கூட இங்கே நிறுத்திடுறேன், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
நிரந்தரம் என்பதன் பொருள்?
ஸோ இங்கே இருக்குது இல்லை பத்தொம்போது லைன் ஒன் லைனர், அதைத்தான் அதை படிச்சு காட்டும். சரிங்களா? இப்போ நம்ம செவன்த் புக்கில் ஆயிரம் கேள்வின்னா ஆயிரம் கேள்வியை சாப்டர் வைஸாக பிரிச்சிருப்போம் இல்லையா? ஆயிரத்தையும் படிக்கும். ஓகேவா? தெளிவாக புரியுதுங்களா? பட் ஆயிரத்தையும் படிக்க நமக்கு வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும்னா அதைத்தான் நாங்கள் பிரித்து பிரித்து சாப்டர் வைஸாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஒரு இன்ட்டு சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னு வச்சுங்க, வேலை செய்யும் போது பிளான் பண்ணிங்க. இன்றைக்கி வந்து இப்போது நம்ம இயல் ஒன்று முடிச்சிருவோம் எயித்து புக்கில் எல்லாமே நான் சொல்கிறேன் கான்செப்டை. இப்போ இயல் ஒன்று அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோன்னு வச்சுங்களேன், எயித்து புக்கில் மொத்தம் பன்னெண்டு நிமிஷம் நீங்கள் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது இதில் இருக்கிற அஞ்சு சாப்டர்ஸும் தனித்தனியாக ப்ளே பண்ணி கேட்டுங்க. ஒன்றுக்கு ரெண்டு முறை கூட கேட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேட்டு முடிச்சிட்டிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்கும். ஒரு டீ குடிக்கிற டைம் இல்லை ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற டைம்னு ஏதாவது ஒன்று இருக்கும். அப்போ என்ன பண்ணுங்க, அப்படியே கீழே வாங்க. இப்போ இந்த இயலை நீங்கள் பதினோரு நிமிஷத்தில் முடிச்சிட்டிங்க. ஓகே ஓகே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், test one test two test த்ரீன்னு ஃபுல் டெஸ்ட்டாக மூணாக பிரித்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு கேள்வி வச்சுருக்கேன். சூப்பருங்க. ஸோ நூற்றி பதினோரு கேள்வி ஒன்லைனரு, நூற்றி நாற்பத்தி ரெண்டு கேள்வி ஆன்லைன் டெஸ்ட் குரூப் பொறுத்தத்தில். அதுக்கப்புறம் எங்கே இருக்குது எல்லாமே படித்தாச்சு. இப்போ இந்த டெஸ்ட் எப்படி எழுதணும்னு நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ இயல் ஒன் ஃபுல் டெஸ்ட்னு இருக்குல்ல, நாற்பத்தி ஏழு கேள்விகள், அந்த டைட்டில் கை வைங்க. அந்த டைட்டில் கை வச்சிங்கன்னா அழகாக அங்கே வந்துடும். அங்கே பாருங்களேன், இங்கே ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருப்பேன். அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா அங்கே பாருங்க, இந்தியா, விஜயா போன்ற இதழ்களின் ஆசிரியர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுவீங்க, இப்போ பாரதியார் ஆப்ஷன் சின்னு கை வைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், பார்த்தீங்களா? ஸோ நான் ஆப்ஷன் சி கை வச்சேன், கரெக்டு, க்ரீனில் காட்டுது, வெல்டன் you are கரெக்டுன்னு ஒரு மெசேஜும் வந்துருச்சு. இப்போ நான் நெக்ஸ்ட்டுன்னு இருக்கு இல்லையா பட்டன், நெக்ஸ்ட் பட்டன் கை வைங்க. நெக்ஸ்ட் பட்டன் கை வச்சா அடுத்த கேள்வி காட்டும். இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு பாடல் வரி கொடுத்து இது யார் பாடியிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் டி கவிமணின்னு கை வைக்கிறேன். ஓகேவா? ஸோ அப்படி கை வச்சேன்னா கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும். இப்போ நான் ஆப்ஷன் டி கை வச்சுட்டேன், தவறு, அதனால ரெட்ல ஹைலைட் பண்ணுது. கீழே மெசேஜும் சாரி you are ராங்குன்னு வந்துருச்சு. அப்போ நான் ஆப்ஷன் டி தவறு இல்லையா? அப்போ எது சரி அப்படின்னு கேட்டால் எது க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ணிருக்கோ அதுதாங்க சரி. ஸோ அப்போ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், தவறாக இருந்தால் ரெட்டில் ஹைலைட் பண்ணிட்டு எது கரெக்டோ அது க்ரீனில் காட்டும். புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. இவ்வளோதான். இப்போ இந்த நாற்பத்தி ஏழு கேள்வி கிட்டத்தட்ட ஒரு நல்லா படிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். இல்லை நான் ஓவராலாக படிச்சிருக்கேன், கொஞ்சம் இது இருக்குது யோசித்து போடணும் அப்படின்னா பத்து நிமிஷம் போதும். ஸோ அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்தில் ஒரு டெஸ்ட்டை முடிச்சிடலாம். அப்ராக்சிமேட்லி மூணு டெஸ்ட்டு இருபது நிமிஷத்தில் முடிச்சிடலாம். நான் சொல்கிற பிளான் புரியுதுங்களா? பதினோரு நிமிஷம் வாய்ஸ் கேட்குறீங்க, இருபது நிமிஷம் வந்து டெஸ்ட் போட்டுறீங்க, நூற்றி நாற்பத்தி ரெண்டு கேள்வியும். ஆக மொத்தம் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குனா ஒரு இயல் முடிஞ்சிருச்சு. அப்போ ஒம்பது மணி நேரம் ஒதுக்குனா எயித்து புக்கு முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். இதில் நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே தான் படிக்க போறீங்க. எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ டெஸ்ட் அடித்து பார்க்க போறீங்க. என்ன கேட்டால் ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூணு இயல் முடிச்சுட்டு வந்துட்டாவே பர்ஃபெக்டாக நல்ல மார்க்கே வாங்கிடலாம். புரியுதா? தெளிவாக புரியுதா? அந்த மாதிரி யோசித்து யோசித்து தான் இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டிலே யாருமே இந்த மாதிரி மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருக்க மாட்டாங்க. நோட்ஸ் கொடுப்பாங்க, புக்கு கொடுப்பாங்க, என்னென்னவோ கொடுப்பாங்க. நம்ம தான் முதல் முறையாக சாப்டர் வைஸாக வாய்ஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது கூடவே ஆன்லைன் டெஸ்ட்டும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்ல நம்ம Test plan போகிறதால எயித்து புக்கு கம்ப்ளீட் பண்ணல, சாப்டர்லாம் லிஸ்ட் இருக்கும். பட் இதெல்லாம் வந்து எந்த இந்த பாருங்களேன், இப்போ திருக்குறள் எடுத்துக்கிறீங்க, இந்த இடத்துல கேள்விகள்னு இருக்கு பாருங்க, அதுக்கு பக்கத்துல ஒரு நம்பர், இத்தனை கேள்வின்னு நம்பர் கொடுத்துருந்தாதான் அது அப்லோ அப்லோட் ஆயிருக்குன்னு அர்த்தம். நீங்களே பாருங்க, நம்ம மேலே காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இதில் எடுத்துங்க, தமிழரின் மருத்துவம்னு இருக்கா, இதில் பதினாறு கேள்விகள் ரெண்டு நிமிஷம், ரெண்டு புள்ளி ஒன் ரெண்டு புள்ளி ஒன்று எட்டு நிமிஷம் அப்படின்னு கொடுத்துருக்கு இல்லையா? இந்த மாதிரி கொடுத்துருந்தா தான் இதில் கொஷின் அப்டேட் ஆயிருக்கு. இதே நீங்கள் சி பேக் வந்துருங்க, சிக்ஸ்த்து புக்கு செவன்த்து புக்கெலாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, நூறு சதவீதம் கம்ப்ளீட்டாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் எழுதிக்கலாம். ஓகேவா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ இப்போ நீங்கள் இப்போ தான் நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் சார்னா நீங்கள் தாராளமாக சிக்ஸ்த்து செவன்த்துலேருந்து வாங்க. ஓகேங்களா? ஆனால் ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு இயல் படிக்கிற மாதிரி வாங்க. அப்படி படித்தாதான் முடியும். டைம் கிடையாது. நீங்கள் நினைக்கலாம் இருக்குதுப்பா ஏழாம் மாதம் தானே எக்ஸாம்லாம், நான் இங்கே நினச்சிங்கன்னா வேலைக்கு ஆகாது. ஏன்னா இதை முடிச்சுட்டு புது புக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் முடிக்கணும், பழைய புக்கில் முக்கியமான கண்டென்ட் பார்க்கணும், ரிவிஷன் பண்ணணும், இதுக்கப்புறம் ஜிகே படிக்கணும், மேக்ஸ் படிக்கணும், கரண்ட் அஃபேர் படிக்கணும், அடேங்கப்பா அப்படின்னு நான் லிஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணலை, எல்லாமே செய்யலாம். ஆனால் அன்னன்னைக்கு சிறுதுளிதான் பெருவெள்ளமாகும். டெய்லியுமே ரெண்டு இயல் படிச்சுட்டு வந்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். விட்டிங்கன்னா விட்டது தான், அதுக்கப்புறம் மறுபடியும் இது ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே கரண்ட் அஃபேர் கொடுத்துருக்கேன். இதுவும் நீங்கள் என்ன பண்ணுங்க, இங்கே டெஸ்ட்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போன மாதத்துல ஒரு முந்நூற்றம்பது, ஐ மீன் அக்டோபர் மாதம் வந்து முந்நூற்றம்பது கேள்விகள் டெஸ்ட்டாக வச்சு முடிச்சாச்சு. எல்லாமே குரூப் ஃபோர் தரத்தில் தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் பத்துக்கு மேலே தான் இருக்கும். பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே டெஸ்ட் இருக்கும், கொஷின்ஸ், முக்கியமான கொஷின்ஸ். ஓகேவா? இந்த மாதம் இதில் வந்து பதினாலாம் தேதி வரைக்கும் அப்டேட் ஆகிருக்கு. நம்ம குரூப்பில் வந்து இருபதாம் தேதி பத்து பத்தொம்போதோ இருபதோ கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதுவும் அப்டேட் ஆகிடும். டக் டக்குன்னு எல்லாம் நாங்கள் அப்டேட் பண்ணிவிடுவோம். நீங்கள் கூடவே வந்தீங்கன்னா போதும், ஈஸியாக அரசு வேலையோட போகலாம். சரிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மறுபடியும் சொல்கிறேன், கூகுளில் போயிட்டு மின்னல் வேக கணிதம் தங்கிலீஷில் டைப் பண்ணுங்கள். முதலாவே தமிழில் மின்னல் வேக கணிதம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் ஃபஸ்ட்டே இந்த பாக்ஸ் தான் இருக்கும். நீங்கள் தேடி தேடிலாம் அலையவே வேணாம், ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த பிளான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு யூஸ் இல்லைனாலும் ஒரு நாலு பேருக்காவது ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஏன்னா நம்மளுடைய டார்கெட்டு வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் எந்தவித கோச்சிங் சென்டரும் போகாமல் வீட்லேயே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் படித்து நூற்றி தொண்ணூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் போடணும். முடியும் முடியுன்ற நாங்கள் முடியும் தான் ஓடிட்டு இருக்கோம். நீங்களும் நம்பிக்கை இருந்தால் கூடவே ஓடியாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.